நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது 24 News tamil.
திருவொற்றியூரில் உள்ள அரசு கலை மற்றும் அறிவியல் கல்லூரியில் கர்மவீரர் காமராஜர் பிறந்தநாளை முன்னிட்டு கல்லூரி மாணவ மாணவிகள் கலந்து கொண்ட கட்டுரை போட்டி வெற்றி பெற்றவர்களுக்கு பதக்கம் சான்றிதழ் வழங்கினர். தமிழகமெங்கும் பெருந்தலைவர் காமராஜரின் 123வது பிறந்தநாள் விழாவானது கல்வி திருவிழாவாக கொண்டாடப்பட்டு வருகிறது. இதன் ஒரு பகுதியாக சுதந்திர போராட்ட தியாகிய திலக் சாஸ்திரி மகளுமான உதயம் மக்கள் சேவை மையம் நிறுவனருமான டாக்டர் லக்ஷ்மி ராஜாராம் அவர்கள் ஏற்பாட்டில் சென்னை திருவொற்றியூரில் அமைந்துள்ள அரசு கலை மற்றும் அறிவியல் கல்லூரியில் காமராஜர் 123வது பிறந்தநாளை கொண்டாடினர். இதில் காங்கிரஸ் கமிட்டியின் மாநில துணைத் தலைவர் பொன் கிருஷ்ணமூர்த்தி மற்றும் திருவொற்றியூர் சட்டம் ஒழுங்கு காவல்துறை ஆய்வாளர் திரு. ரஜினிஸ் அவர்கள் கலந்து கொண்டனர். இதனைத் தொடர்ந்து காமராஜரின் திருவுருவப் படத்தை திறந்து வைத்து மாலை அணிவித்து மலர் தூவி மரியாதை செலுத்தினர். இதனைத் தொடர்ந்து மாணவ மாணவிகளுக்கு பேச்சு போட்டி, கட்டுரை போட்டி போன்றவை நடைபெற்றது. இதில் மாணவ மாணவிகள் கலந்து கொண்டு காமராஜர் நம் நாட்டிற்கு செய்த பல சாதனைகளை பற்றி பெருமிதமாக உரையாற்றினார். இறுதியாக வெற்றி பெற்ற மாணவ மாணவிகளுக்கு பதக்கம் அணிவித்து சான்றிதழ் வழங்கி காமராஜர் புத்தகங்கள் வழங்கப்பட்டன.